Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி சூப்பரான மட்டன் liverfry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சோம்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொரிய விட்டுக்கலாம். இப்போது ஒரு நாலு ஆனியன் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது கால் கிலோ அளவு ஈரல், ஆட்டு ஈரல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஈரல் நல்லா நமக்கு கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த மஞ்சள்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி வேக விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வந்துருச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அதுலேயும் நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். ஏன்னா மட்டன் அளவுக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இது வீட்டில் ரெடி பண்ணது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணிலாம் சுண்டி மசாலாவெல்லாம் திக்காகி வரும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது மிளகு ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா தண்ணி எல்லாமே சுண்டி நமக்கு திக்காகி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட மட்டன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இதிலே கடைசியாக கொத்தமல்லி தழைகளை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட மட்டன் liverfry ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.